காய்ஸ், காய்ஸ், சூப்பராக ஒரு மீன் மாட்டிருக்கு சல்லை. இந்த மீனை எத்தனை பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரியல காய்ஸ். எங்கள் இடத்துல இதை சல்லைன்னு சொல்லுவோம். பார்க்க கலர் மீன் மாதிரியே இருக்கும் காய்ஸ். பாருங்கள், நான் உங்களுக்கு செம்மையாக காணிக்கேன். காய்ஸ் பாருங்கள், பார்க்க சல்லரில் இருக்கும். பார்த்தாலே தெரியும், பார்க்க கலர் மீன் மாதிரி இருந்தால் கண்ணுக்கிட்ட சுற்றி இந்த கலரு, அந்த டிசைனு. இந்த மீன் வந்து இப்போ ரேரு கைஸ், வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கவே செய்யாது. முந்தி நாங்கள் சின்ன பிள்ளையில இருக்கும்போது நிறைய பிடிச்சிருக்கோம். இப்போ கிடைக்காது, பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. வீட்டுக்கு கொண்டு போய் வளர்க்கலான்னு ஆசை தான். ஆனாலும் கைஸ் இதை விட்டுருவோம், வேண்டாம், நம்ம இதை பிரித்து கொண்டு போண்டாம். கொண்டு போய் மட்டும் திரும்பி செத்துற விடாது. பாருங்கள். பட் இது ஆனால் குட்டி விட்டு நிற்கிற டைமில் இதுலலாம் ரொம்ப ரொம்ப பிளாக்காக இருக்கும். இந்த வாய்க்கிட்ட இந்த சைடெலாம் ரொம்ப பிளாக்காக இருக்கும். நம்ம கிட்ட போனாலே நம்ம காலை வந்து கொத்தும். அவ்வளோ ஆக்ரோஷமாக இருக்கும் இந்த மீன். ரொம்ப நாள் கழித்து பார்க்க கைஸ், பார்க்க ரொம்ப இதாக இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது. சரி, நம்ம இதை விட்டுருவோம் தண்ணியில் பிழைச்சி போட்டு. வீட்டில் கொண்டு போய் வளர்க்கலான்னு ஆசை தான். கண்ணாடி தட்டில் வேண்டாம் கைஸ், கொண்டு போய் மட்டும் செத்துற விடாது. முள் மெல்ல கலத்தி எடுக்கணும், பார்த்து தான் கலத்தணும். மீனுக்கு ஒன்றும் ஆயிட விடாது. அப்படியே விட்டுருவோம் கைஸ், பாவம். ஜி விட்டுட்டு. ஆஹா, ஆந்திரா சிலேபி தான் கைஸ். வேற மீனே கிடைக்காது. Wait, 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 wait. பார்த்தாலே தெரியும், சின்ன மீன், ஆந்திரா சிலேபி. இந்த மீன் தான் எல்லா இடத்துலையும் நிறைய இடம் கைஸ். சும்மா தூண்டில் போட்டாலே இதான் மாட்டு. Guys, fish on. யார் வந்திருக்கான்னு பாருங்க காய்ஸ். பனையேறி கெண்டை மீன் தான் வந்திருக்காவ. இது வேற ஒன்று கிடந்துச்சு கைஸ். பாருங்க மீனை, எங்கே போட்டாலும் இதுதான் வந்து மாட்டும் நம்மளுக்கு. கிட்ட வா. டடடடான். க்ளூ எடுத்துட்டு போவோம் கைஸ். அடுத்து என்ன போடுவோம், என்ன மாட்டுவோம்.